ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊர் ஸ்டைலில் மீன் கறி எப்படி வைக்கிறதுன்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ எடுத்து போடுறேன். தேங்காய் போட்டாச்சா? அடுத்தது ஜீரகம், கொஞ்சம் ஜீரகம், நல்ல மிளகு, அப்புறமா மஞ்சள் பொடி, மிளகு பொடி ஒரு கரண்டி போடணும். அப்புறமா மல்லிப்பொடி ஒரு கரண்டி. அப்புறமா சின்ன உள்ளியும் வெள்ளைக்கூடம் தோலி எடுத்து உடச்சி வச்சுருக்கேன், இவ்வளவும் போடணும். ஆனால் வெள்ளைக்கூடலும் சின்ன உள்ளியும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சாச்சு. மசி போல் மீனுக்கு நல்லா அரைக்கணும். ரெண்டு மீனும் 50 ரூபா. கண்ணங்கொழிச்சால மீன். இதைத்தான் இப்போ இனி க்ளீன் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி குழம்பு வைக்கணும்.
அந்த காலம் அந்த காலம்.
ஷப் ஷப். பார்த்துக்க, சண்டை போடுறத பார்த்துக்க.
குட்டி கிடக்காலே.
ஆமாம்ண்ணா, வயிற்றுல குட்டி இருக்கு. மீனை கழுவியாச்சு. நம்ம இதை மண் சட்டியில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகு, ஒரு சின்ன மாங்காய். பெரிய மாங்காய் தீந்துச்சு, நல்ல சின்ன மாங்காய். அப்புறமா அரைச்சி வச்ச அரைப்பு ஜாரில் கொஞ்சம் தண்ணியை விட்டு அதை அப்படி கழுவி அப்படியே ஊற்றிடலாம். கொஞ்சோல பரல் உப்பு, அப்புறமா புளி கோரை போட்டு வச்சுருக்கேன்னா அதை நல்லா பிசைஞ்சு, பெரிய மாங்காய் போட்டாச்சுன்னா நம்ம வந்து புளி ஊற்றுறதுக்கு தேவையே இல்லை, அவ்வளோ புளிப்பாக இருக்கும். இது குட்டியோண்டு மாங்கானால நம்ம வந்து கொஞ்சம் புளி ஊற்றியே ஆகணும்.
ஊற்றியாச்சா? இனி கடைசி எல்லாத்தையும் இப்படி மிக்ஸ் பண்ணணும். நிறைய பேர் எப்படி வைப்பாங்கன்னா, தாளித்து அரைப்பெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு தான் மீன் போடுவீங்க. ஆனால் எங்கள் ஊரில் அப்படி கிடையாது. மீன், மாங்காய், தக்காளி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தேவைக்கு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அப்படி கலக்கி அப்படியே அடுப்பில் வச்சிட வேண்டியது தான். எல்லாம் வச்சாச்சு. இனி கறி கொதிச்சு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு நல்லா இப்போ தான் கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மீன் குழம்பு ரெடி ஆயிரும். மீன் கறி ரெடி ஆகிட்டு இனி இதுக்கு கொஞ்சோள தாளித்து மட்டும் நம்ம ஊற்றணும். அதுக்கு தான் நான் ஒரு சட்டியில் கொஞ்சோள எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சோள வெந்தயம், கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்க முதல்ல தெரிச்சிடணும். வெந்தயம் நான் தாளிச்சிட்டேன்னா அப்புறமா கொஞ்சோள கருவேப்பிலை தாளித்து ஊற்றியாச்சு. இவ்வளவுதான் எங்கள் ஊர் ஸ்டைலில் சுட சுட மீன் குழம்பு ரெடி. பார்த்தீங்களா? கண்ணங்குளிச்சாத மீன் குழம்பு ரெடி. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.